ஆஹா ஆஹா ஆ
நேத்து வசூலுங்க.
நேத்துக்கு வசூலா?
ம்,
கொஞ்சமா இருக்கு. ராத்திரி எல்லாம் உன்னை ஆள வேற காணோம், எங்க போயிருந்த?
வர முடியலீங்க.
வா, வர முடியாத அளவுக்கு கண்ணு முடிச்சு ஆபீஸ் பயிர்கள் எல்லாம் திருத்திட்டு போக சொன்னாங்களாக்கு. எங்கேயோ பந்து சாராயத்தை குடிச்சிட்டு கழுத உருண்ட ரோட்ல உருண்டு வந்திருக்கான். டேய், நம்ம ஆளுகளுக்கெல்லாம் சொல்றேன் கேட்டுக்குங்க. இப்பதான் பாக்கெட் சாராயத்தை ஒழிச்சு பல தாய்மார்களுடைய தாலியை காப்பாத்திருக்காங்க. மறுபடியும் பந்து சாராயத்தை ஆரம்பிச்சு பல பேர் தாலியை அறுத்துறாதீங்க.
ఏమండి బాగున్నారా?
బాగలేదండి.
కంగారు పడకండి, నేను ఉన్నాను.
ఇక్కడ ரார கெங்கார் கொடுக்கு.
ఆనుమారు వాళ్ళు మరి ఇది ఒన్ను. ఏమయ్యా
ரோட்ல உருண்டு அஞ்சு பைசாவும் பத்து பைசாவும் வாங்கி பொங்கி போட்டா நல்லா தின்னு போட்டு கண்ணங்காதெல்லாம் பெருக்கானுக்கு வீங்குற மாதிரி வீங்கி இருக்கா. அவகிட்ட உனக்கு தெலுங்குல பேச்சு, ஏன் தமிழ்ல பேச மாட்டியா?
చెప్పలేదు.
கூட்டத்தை பார்த்தா அகனா நூறு பொருணா நூறுங்கிறானுங்க. கூட்டம் மறைஞ்சா இருநூறு முன்னூறுங்கிறானுங்க. ஏண்டா நான் இன்னைக்கு நீ ரோட்ல உருள போல?
రోడా అది சர்டிஃபிகேட்ல போட்டுக்காங்க, மேல குத்துது.
அப்படிங்களா? இந்த ஊர் முனிசிபாலிட்டிலையும் பஞ்சாயத்து போர்டுலையும் சொல்லி தார் ரோடு சிமெண்ட் ரோடும் போட்டு சைடுல பிளவர் சட்டி வச்சு மேல தண்ணீர் பந்தலும் போட்டு நீங்க உருள உருள உங்க வாயில கொஞ்சம் கொஞ்சமா நீர் மோர் ஊத்த சொல்றேன்.
எஸ் ஓகே.
நீங்க கையேந்தி பிச்சை எடுத்துட்டே போறீங்களா? மூணு ஊருக்கு ரோடு போடுற ரோலர் மாதிரி இருக்கான் இந்த நாய். எங்க உண்டா என்ன?
அனாவசியம் பேசாதீங்க. வேணா என்ன சங்கத்துல நீக்கிருங்க, என் ஏரியாவை பிரிச்சு கொடுங்க.
ஆண்டா, பிச்சைக்கார ஒருத்தன் தான் இந்த நாட்டை பிரிச்சு கேட்காம இருந்தான். அதையும் கேட்க ஆரம்பிச்சிட்டீங்களா? இந்த நாடு உருப்படுமா விளங்குமா? வாய மூடுறா.
தம்பி, உன்னதான் தேடிட்டு இருக்கேன்.
ஏங்க, நான் ஒண்ணும் தப்பு பண்ணலையே.
இல்ல, கோயில்ல சண்டை போட்டதை பார்த்தேன், அதை பாராட்டதான் கூப்பிட்டேன்.
போங்க, எனக்கு வெக்கமா இருக்கு.
உன்னை யாரு சொன்னாங்க? அவர.
ஓ, இந்த வெள்ளை மீச மன்னரா? கிழவனுக்கு யோகம்தான்.
ஏய், கொன்னுடுவ. அவர் இல்லடா, அவரு.
யாருங்க அவரு?
பாஞ்சி வந்து பானையை தட்டி பந்தத்தை கையில எடுத்து பம்பரமா சுத்தி பந்தாடினாரே அவரு. அநியாயத்தை பார்த்த உடனே வந்த கோபம், அதை தட்டி கேட்ட அவரோட வேகம் சூப்பர்.
அண்ணே அண்ணே, எங்க அண்ணே இருக்கீங்க? இத கேக்குறப்போ எனக்கே தலை சுத்து சுத்துன்னு சுத்துது. என்ன
ஏய், நீ அவரை பாப்பியா?
பாக்கணுமா?
பார்த்தா நான் அவரை பாராட்டினத சொல்லு.
கொதிக்குதே, கொதிக்குதே, ஊத நிறுத்த சொல்லு, ஊத நிறுத்த சொல்லு.
என்னடா ஆச்சு? அட என்ன ஆச்சு?
ஐயோ,
டேய், நான் என்ன அடுப்பா உதுறேன்?
என்ன நெருப்பால அடிக்குது? ஆமா, இது என்ன ராகம்?
அக்னி ராகம்.
அக்னி ராகமா? அப்படின்னு ஒரு ராகம் இருக்கு.
அது உனக்கு தேவையில்லாத வேலை. அது போகட்டும். காயத்ரிக்கு கல்யாணம் பண்ணி வச்சோமே, அத பத்தி ஊருக்குள்ள என்ன பேசிக்கிறாங்க?
கல்யாணம் பண்ணி வச்சோன்னு பேசிக்கிறாங்க.
அண்ணே, பக்கத்துல பாடஞ்ச கிணறு இருக்கான்னு பாருங்க. இவனை தள்ளி விட்டுலாம்.
ஏன் தம்பி இதோ பாத்துறேன்.
ஏய்
அண்ணே,
அடடே வாடா மைக்கு. இவன் தியேட்டர்ல வேலை செய்யறவன், ஜனங்களோட ஒன்றி பழகுறவன், இவங்கிட்ட கடை தெரியும். ஏண்டா அந்த காயத்ரிக்கு கல்யாணம் பண்ணி வச்சோமே, அத பத்தி ஊருக்கு என்ன பேசிக்கிறாங்க?
எல்லாருக்கும் வருத்தமாண்ணே.
ஏன்
வாய்க்கு ருசியா ஒரு வேளை சாப்பாடு போச்சுன்னு வருத்தப்படுறாங்க.
ஓ இவ்வளவுதானா? ஒரு நாளைக்கு எல்லாருக்கும் சேர்த்து மொத்தமா சோற போட்டுருவோம்.
ஆனா ஒருத்தருக்கு மட்டும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
யாருக்கு?
நம்ம பிரசிடண்ட் பொண்ணு கீதாவுக்கு.
கீதாவா? இதுல அவளுக்கு என்ன சந்தோஷம்?
அநியாயத்தை அதட்டி கேட்டவங்க தைரியம் ரொம்ப பிடிச்சு போச்சான்.
அப்படின்னா கல்யாணத்தை நானே நடத்தி வச்சிருப்பனே.
எது?
அவன் தியேட்டர்ல வேலை பாக்குறவன், அதான் சும்மா ரீல் விடுறான் தம்பி.
நீங்க வேற என்ன, அவன் நம்ம கூட இருக்கிறவன் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டான். ஆமா கீதா வேற என்ன சொல்லுச்சு?
அண்ணே வாங்க தனியா போய் பேசுவோம்.
பரவாயில்ல இங்கேயே பேசலாம்.
இந்த பொடி பசங்க மட்டும் பேசக்கூடாதுண்ணே, வாங்க.
ஒரு பொடி பையன் நம்மள பொடி பையங்கிறான். இதை இப்படியே விட்டோம் கதை கந்தலாயிரும். அவனை கவுத்துடணும். யோசிக்க ஒரு ராகம் வாசி.
இதோ
டேய் மைக்கு, உள்ளத சொல்லு, என்ன நடந்துச்சு?
அண்ணே, அந்த அக்கா நீங்க பிறந்த நேரம், நாலு நட்சத்திரம், ராசிலாம் கேட்டாங்க.
நீ சொன்னியா?
உங்களை கேட்காம சொல்லுவானா?
அதானே பார்த்தேன்.
வேணும்னா சொல்லுங்க, சொல்லிடுறேன்.
டேய் இந்த லக்கணம் சொல்றது ராசி சொல்றதெல்லாம் இங்க வச்சுக்காத. போனா பார்த்தா பேசணும், அத்தனை நிறுத்திக்கணும், புரியுதா? போ.
நல்ல பொண்ணு, யோசிச்சு சொல்லுங்கண்ணே.
நல்லா யோசனை பண்ணி தான் சொல்றேன், உன் வேலை பாரு போ.
அப்ப சொல்ல வேணாங்கிறீங்க.
அட போடாங்கிறேன்.
இதான் பொண்ணு.
இதான் பொண்ணு?
அது இல்ல, இது.
அதானே பார்த்தேன். இத பேய் பிடிக்கிறதாவது நாய் கூட பிடிக்காதே.
எதை கேட்டாலும் உம்முன்னு இருக்கு. ஒரு நேரத்துல சிரிக்குது, ஒரு நேரத்துல கண்ணை கொண்டு போய் சொருவுது, ஒரு நேரத்துல பல்லெல்லாம் கிட்டி போகுது. அது என்னன்னு கொஞ்சம் பாருப்பா.
அது என்னன்னு பாருங்க.
பாக்குறங்கோ. பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சா?
இன்னும் இல்லையே.
யாராவது மடச்சாம்பிராணி இதை முன்னாடியே சொல்றது இல்லையா? நீ பெத்த பொண்ணு தானே?
ம்.
அரா.
ஐயோ அடிக்காதீங்க, ஐயோ அடிக்காதீங்க, ஐயோ அடிச்சுக்காதீங்க,
ஓஹோ,
அடிச்சுக்காதீங்க, ஓ வேணாம்.
ஆற தாக்க ஐயோ இத அது போக்குல விட்டு தாங்க பிடிக்கணும்.
அப்ப அதுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா?
கண்டுபிடிச்சிட்டேன். ஆனா இத நான் அடிக்கடி சந்திக்கணும்.
இன்னும் எவ்வளவு நாளைக்கு இந்த ஊர்ல இருப்பீங்க?
நீங்களா காரி துப்புற வரைக்கும் நாங்க இந்த ஊரை விட்டு போக மாட்டோம்.
அவரு
செருப்பை கழட்டி அடிச்சு சாணியை கரைச்சு தலையில ஊத்துற வரைக்கும் அவனும் போக மாட்டான். இல்லடா?
ஆமாங்க பொண்ணாச்சே.
எது கேட்டீங்க?
இல்ல, அடிக்கடி நீங்க வந்து இந்த பொண்ணை கவனிச்சுக்கிட்டீங்கன்னா நல்லா போகும்.
அதை நான் கவனிச்சுக்கிறோம்.
அப்ப நாங்க வரட்டுங்களா?
இந்தாங்க.
அத நான் வாங்க மாட்டேன்.
ஏங்க?
நான் வாங்க மாட்டேங்க.
அப்புறம் பத்து பைசாவுக்கும் பழைய கஞ்சிக்கும் தெரு தெரு அடிச்சுக்கிறீங்க சாட்டையால.
அது தொழில், இது நம்ம சொந்தம்.
சாட்டை அடிக்காரன் நம்மளை சொந்தங்கிறான்.
இந்த காரியத்தை முடிச்சிட்டு நம்ம எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒன்னா உட்கார்ந்து பேசி ஒரு முடிவு எடுப்போங்க.
ஆமா முடிவெடுப்போம்.
அப்ப நான் வரட்டுங்களா? ஆமா வரணுங்கம்மா. ஏய் வர்றேன். வரட்டா? ஏய் வர்றேன் வர்றேன். வரட்டுங்களா? டேய் மறைக்காதடா, சொன்னா கேள்ற. டேய் வர்றேங்க, வர்றேன். ஏய் வர்றேன்.
வாங்கண்ணே, அங்க பாருங்க.
யார் பேருக்கு அர்ச்சனை?
சிவா, சதய நட்சத்திரம். அவருக்கு எந்த குறையும் வராம தீர்காயுசா இருக்கணும்னு அர்ச்சனை பண்ணுங்க.
பாத்தீங்களா, அந்த பொண்ணு உங்க மேல எவ்வளவு ஆசை வச்சிருக்கு. அந்த பொண்ணு மேல போய் கோவப்பட்டீங்களே.
சிவா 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 சிவா.
பாத்தியா என்ன தனிமையில் இனிமை காண்கிறீர்? கதையா கவிதையா கட்டுரையா?
அச்சே, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க?
ஓ, இப்பெல்லாம் அந்த லெவலுக்கு போயாச்சா?
அத விடுறா. தலைவரே, ஊருக்குள்ள உங்களை பத்தி ஒரு மாதிரியா பேசிக்கிறாங்க, அது உண்மையா?
என்ன பேசிக்கிறாங்க?
பிரசிடன்ட் பொண்ணு இருக்கால, அவ ஒரு மாதிரி, நீ நினைக்கிற மாதிரி இல்ல. முந்தா நேத்து ஒரு பையன் அவளை பார்த்து பல்ல இழிச்சிருக்கான். செருப்படுத்து பல்லாரம் அடிச்சிட்டா.
நீங்க கூட அந்த பொண்ணை பார்த்து பல்ல எலி செருப்பால் அடிப்பா. இந்த பாரு, மத்தவங்களுக்கு அந்த பொண்ணு எப்படியோ, என்ன பொறுத்த வரைக்கும் அந்த பொண்ணு நல்ல பொண்ணு தான்.
அந்த பொண்ணு நல்ல பொண்ணுங்கிற, அவன் மேல கோவப்பட மாட்டாங்கிற.
ம் ம்
அப்படி கோவப்பட்டு உன்னை திட்ட வச்சுட்டா நீ எங்களுக்கு என்ன செய்வ?
உன்னால முடியாது.
அப்படி அவளை நாங்க திட்ட வச்சுட்டா எங்களோட டீ கடை கடன் எல்லாத்தையும் அடைச்சிடுறியா?
கடை எவ்வளவு இருக்கு?
என்ன ஒன்பது ரூபா முப்பத்தஞ்சு பைசா.
இவ்வளவுதானா?
நூறு கடையில் வச்சிருக்கோம், அடைச்சிடுவார். போடா, அண்ணன் இன்பக்கனா காண போறாரு. டேய், நம்ம தலைவரும் அந்த பிரசிடன்ட் பொண்ணு ஒண்ணு சேர்ந்தா நாம வாழ முடியாது. அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர விடாம பிரிச்சாதான் நாம வாழ முடியும்.
இல்லன்னா டீ காபிக்கே லாட்டி அடிக்கணும்.
அதனால அவங்க வந்தா அவன் வாய்ஸ்லயே நான் காதல வந்து பொழியிறேன்.
எப்படி
மானே தேனே மயிலே பாலே
இப்படி எல்லாம் சொன்னீங்கன்னா லவ் டெவலப் ஆயிட்டே போகும். கட் பண்ற மாதிரி நாயே பையன் திட்டுறா.
அப்படிங்கிற வரட்டும்.
டேய் வராடா ஆரம்பி.
அவ இந்த பிரசிடண்ட் பொண்ணு இருக்காளே, அவ மூக்கும் அவ வாயும் உட்காந்து பேசுவான். அவ பிரசிடண்ட் பொண்ணு, அவ நல்லா ரெடியாவோட பண்ணு மாதிரி ஆளும் மூஞ்சியும் முகக்கட்டையும். அந்த பொண்ணை மனுஷன் விரும்புவானா? பேய் பிசாசு முண்டம். டே அவ மூக்கு இருக்கே கிளி மூக்கு மாதிரி, கண்ணு இருக்கே ஆந்த மாதிரி, வாய் இருக்கே வாத்து மாதிரி.
சொந்த ஊர் என்ன வேடந்தாங்களா?
பொண்ணுன்னா அடக்க ஒடுக்க வேணும். இவகிட்ட ஒண்ணுமே இல்லையே, நடக்கவும் தெரியல ஓடவும் தெரியல, எப்படித்தான் பிறந்து வளர்ந்தாலோ. இவ இருக்கிற ஊர்ல நமக்கு அசிங்கமா இருக்குடா.
கொளுத்தி விட்டுருக்கேன், எரிய போகுது பார்.
ம், இங்கேயா இருக்கீங்க?
நீங்களா என்ன திடீர்னு வந்து நிக்கிறீங்க?
ஏங்க, உங்களை பார்த்ததுல இருந்து நீங்க என்ன பார்க்க மாட்டீங்களா பேச மாட்டீங்களான்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா நீங்க இப்படி பேசுனீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை.
நானா? நான் ஒண்ணும் பேசவே இல்லையே.
உங்களுக்கு என்ன திட்ட உரிமை இருக்கு, இப்படி திட்டுவீங்கன்னு நான். ஆனா இன்னைக்குதான் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
ஐயோ, நான் எங்க திட்டினேன்?
இல்ல இல்ல, நீங்க திட்டவே இல்ல, நானும் அப்படி நினைக்கவே இல்ல. ம், நீங்க பேச பேச உங்க குரலை தான் நான் ரசிச்சுக்கிட்டு இருந்தேன். வார்த்தை எதையுமே நான் கேட்கல. உங்களுக்கு என்ன இனிமையான குரல்.
அப்படிங்களா? ரொம்ப தேங்க்ஸுங்க.
என்ன எரியும் பார்த்தா அணைச்சிட்டா?
இனிமே நீங்க என்ன கூப்பிடணும்னா கீதான்னு பேர் சொல்லியே கூப்பிடலாம். வர
கீதா.
என்னங்க?
டேய், எல்லாம் உன் வேலை தானா?
ஆமாங்க.
ஒண்ணு
அப்பா
ரைட்,
அப்பா, எனக்கு பல்லு முளைச்சப்ப வாங்கின பேஸ்ட் அது. என்ன தட்டினாலும் ஒண்ணும் வராது.
எல்லாம் முயற்சி பண்ணா பலன் கிடைக்காம போகாதுப்பா. ம் பார்,
இது என்ன பேஸ்டா பிரசாதமா? இதை வச்சு வளர்க்கணும் என்னப்பா வரும்?
கொஞ்சம் தண்ணியை மிக்ஸ் பண்ணிக்கப்பா, நல்லா நுர வரும்.
ஆஹா, இது முழுசா நானே யூஸ் பண்ணிக்கிட்டுமா இல்ல பாதி உங்களுக்கு எடுத்து வைக்கட்டுமா?
நான் என்னைக்குப்பா இந்த கருமத்தெல்லாம் யூஸ் பண்ணிருக்கேன்? எனக்குன்னு இருக்கவே இருக்கு செங்கல்ல.
நான் பேண்ட் வேணும்னு கேட்டேன், என்னாச்சுப்பா?
எதுக்கு பேண்ட்? அதான் போன தீபாவளிக்கு எடுத்தோம்ல,
அது போன தீபாவளிக்கு வாங்கினது இல்ல, இத்து போச்சுப்பா.
அதுக்கு தான் ஒப்பன மாதிரி ஜீன்ஸ் பேண்ட் போட்டுக்கிறாங்கிறேன். மகனே, ஜீன்ஸ் பேண்ட் இருக்கு, இது வட அமெரிக்காவுக்கு சுரங்கம் தோன்றவங்களுக்காக கண்டுபிடிச்சதுப்பா. இதுக்கு மெயின்டெனன்ஸே கிடையாது, துவைக்க வேண்டியது இல்ல, அயன் பண்ண வேண்டியது இல்ல, கிழிஞ்சு ஒட்டு போட்டாலும் கூட பேஷன்ட்ருவானுங்க. ஒப்பனை பார்த்தாவது மாடர்னா இருக்க கத்திக்கேண்டா. இந்த இந்த இது புடி, காஞ்சி போச்சுன்னா ஒரு நுர வராது.
பெரிய சயின்டிஸ்ட் மாதிரி பேசுறீங்களே, சாடிஸ்ட்.
யாரு சாரிஸ்ட்? டேய், இந்தியாவிலேயே நான் பெரிய எக்கனாமிஸ்டா.
ஐயே, என்னடி இது?
நெல்லு.
பின்ன நான் என்ன புல்லு முளைச்சு கிடக்கு நான் சொன்னேன்? ஏன் கீழே கிடக்கு?
இல்ல, அரிசியில இருந்துச்சு வேணான்னு பொறுக்கி போட்டேன்.
அறிவு கிட்டவளே, அந்த அரிசியே நெல்லுல இருந்து வந்தது தெரியுமா? பொறிக்கு போய் அரிசி எடுக்கலாம்.
ம்,
என்ன குழம்பு வச்சிருக்க?
என்னத்த வைக்கிறது? போன மாசம் அரை கிலோ கோவக்காய் வாங்கி கொடுத்தீங்க, எல்லாம் தீர்ந்து போச்சு.
ஏன் முப்பது நாளைக்கு அரை கிலோ காய்கறி பத்தாதா? கண்ணா பண்ணா செலவு பண்ணி நடுத்தர நிறுத்தலாம் பாக்குறியா? அறிவு கிட்டவளே, நான் போய் காய்கறி வாங்கிட்டு வரேன்.
காய்கறிக்கு காசு எடுக்காம போறீங்களே.
காசு கொடுத்து காய்கறி வாங்குற பழக்கத்துல உங்க ஒப்ப நோட்டோட நிறுத்திக்கின்னு எத்தனை வருஷமா சொல்லிட்டு இருக்க? இந்தியன் எக்கனாமிக்கல் தெரியாம பேசிட்டு நீ.
கத்திரிக்காய் வெண்டை
யோ ஏரியா, கத்திரிக்காய் என்னையா விலை? பூரா அழுகலா இருக்கும் போல் இருக்கே.
கிலோ எட்டு ரூபாய்ங்க.
யோ எட்டு ரூபாய் என்னையா மனுஷன் வாங்குற விலையா பார்த்து சொல்லியா?
உங்களுக்கு எவ்வளவு வேணுங்க?
அது நீ சொல்ற விலையை பொறுத்து இருக்கு. போட ஒரு அஞ்சு கிலோ போட.
அஞ்சு கிலோவா? ஆறு ரூபான்னு போட்டுக்கங்க.
யோ பூரா சொத்தையா இருக்குது, அஞ்சு ஆறுன்னு இருக்கு. எனக்கு கத்திரிக்காய் போதும். உருளைக்கிழங்கு என்ன விலை?
ஏழு ரூபாய்ங்க.
ஒரு அரை கிலோ போடு.
ஆ சரி.
இது இது என்னையா பூரா கண்ணி போய் கிடக்குது?
கன்னி போலிங்க, அது மச்சம் இருக்குங்க.
மச்சமா எதுனா அதிர்ஷ்டமான கிழங்குறியா?
ஆமா.
சரி போடு, நாலு கிலோ போடு.
நாலு கிலோவா?
இரு வேணாம், பூரா கண்ணி கிடக்குது, எனக்கு வேணாம். எனக்கு ஒரு அவரைக்காய் போடு.
அவரைக்காயா?
ம்,
இத பார், அவரைக்காய் போடுறேன், ஆனா தூக்கி வெளியேறிய கூடாது.
என்னையும் அர்த்தமெல்லாம் வேலை ஆகுற? அடிபட்ட காய அழுகுன காய வண்டிக்குள்ள வைக்க கூடாதியா? வச்சா இதுல இருக்கிற வியாதி இதுக்கு வரும், இது கெட்டு போயிடும்.
ஆமா ஆமா, கெட்டு போயிடும்.
இதுல இருக்கிற வியாதி இதுக்கு வந்து இது கெட்டு போயிருமா?
ஆமா ஆமா ஆமா, கெட்டு போயிடும்.
அப்புறம் இதுல இருந்து மிளகா கெட்டு போயிடும். மிளகாயில இருந்து வெங்காயம், என்ன வெங்காயம் தூரம் வச்சிட்டேன்.
அங்க இருக்கு.
இதை வாரியா, இனிமேல் நான் எடுத்து வீசினா செருப்பால் அடியா.
சரி, எத்தனை கிலோ வேணும்?
போடியா, அரை கிலோ போடியா.
அரை கிலோவா?
இது இது என்னையா பூரா முத்தக்காயா இருக்குதே?
என்ன?
ஏ முத்தக்காய வச்சு வித்துட்டு இருக்கிறேன், எடுத்து போடக்கூடாதுன்னா என்ன அர்த்தமெல்லாம் பேசிட்டுக்க?
யோ யோ என்னையா அது? காலங்காத்தால வியாபாரமே வேண்டாம், சுத்த சாவுக்குறாங்க இருப்பா போட்டுக்க.
யோ சாவுகிறேன்னு அடிச்சு பல்லெல்லாம் பேத்து போடுவேன். ஏ அழகுற காயை வித்துட்டு இருக்க, கன்சூமர் கோர்ட்ல கேஸ் போட்டுவேன்.
என்னையா கேஸ் போடுவேன்?
போயா.
காலங்காத்தா நல்ல காய் தான் கொண்டாந்துருக்கிறேன். கத்திரிக்காய், வெண்டைக்காய், முருங்கைக்காய், அவரைக்காய்.
ஒரு வாரத்துக்கு காய்கறி செலவு மிச்சம். ஜூஸ் போறதுக்கு எலுமிச்சை வாங்கணும்னு பார்த்தேன், இதுல ஊறுகாயே போலாம் போல் இருக்கே.
மொழிய புடுங்க, திருஷ்டி போக. தேங்காய் முடி கால் முட்டியில படலையே.
ஐயோ, கடவுளை குடைச்ச தேங்காய் காலில் வரதை கொடுத்து வச்சுக்கோங்க. உள்ள போங்க. இது ஒரு வீடு, இதுக்கு திருஷ்டி காய் வேற சுத்தி இருக்கேன் பாரு. அம்மா, காய்கறி விலையெல்லாம் கண்ணா பின்னா நேரிட்டு இருக்கு. நீ பாட்டுக்கு நிறைய இருக்கேன்னு தாராளமா வெட்டி தீர்த்துட்டு இருக்காத. என்ன இந்த காய்கறி வண்டிக்காரன் இனிமேல் இந்த பக்கம் வருவானுங்கிற நம்பிக்கை எனக்கு இல்ல.
ஏங்க சொத்தை பார்த்து வாங்குனீங்களா?
ஆமா, அடுத்த காய்கறி வண்டிக்காரன் வர்ற வரைக்கும் இதை வச்சு தான் சமாளிக்கணும். இந்த கற்பூரம் பூஜை கேட்டையில அம்மா, மார்க்கெட்ல கற்பூரம் ஏகப்பட்ட டிமாண்ட். நீ பாட்டு காட்டு இருக்காத, காட்டு கப்பு நினைச்சிரு.
ஆ, என்னங்க இது உடஞ்ச தேங்காய் வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
உடஞ்ச தேங்காயா உடைச்சு பார்த்து வாங்கணுமா? உள்ள அழுகிருந்தன
அதுக்கு நீ இவ்வளவு பீஸ் பீஸாவா?
அதுக்கு நான் என்ன பண்றது? உடைக்கிற நம்ம இஷ்டத்துக்கு உடைப்பானா? நீ என்ன வக்கீல் மேல கேள்வி மேல கேள்வி கேட்டிருக்க?
இல்ல இல்ல கேக்கல.
அப்பா பேங்க் போனோம், பஸ் காசு கொடுங்க.
ஐயோ, பஸ் வேகமா போதோ இல்லையோ, டிக்கெட் விலை வேகமா ஏறிட்டு இருக்கு. மகனே, நீ ஏன் நெருக்கி அடிச்சு கூட்டத்துல போகணும்? டூ வீலர்ல போ.
டூ வீலரா? எப்பப்பா வாங்குனீங்க? எங்க இருக்கு?
அதோ லுக் it.
ஏன்பா சைக்கிள் டூ வீலரா?
ஆமா, அதுக்கு நாலு வீல் இருக்கா? டூ வீல் தானே.
இவ்வளவு தாராள மனசு இருக்கிற நீங்க எப்பப்பா இதை வாங்குனீங்க?
நான் எங்கப்பா வாங்கினேன்? இதோ நிக்கிறாளே உங்க அம்மா, இவளோட புவர் ஃபாதர் என்னுடைய கல்யாணத்துக்கு வரதட்சணையா இதை கொடுத்தா. வெயில்ல கிடந்தா வேஸ்ட் ஆயிருமேன்னு நான் தான் பாட் பாட்டா பிரிச்சு பாலித்தீன் பேப்பர்ல சுத்தி பீரோல வச்சிருந்தேன். காலையில தான் உட்காந்து அசம்பிள் பண்ணேன். சரி வா, நான் டிராப் பண்ணிட்டு வரேன்.
நீங்க எதுக்கு? நானே போயிட்டு வந்தேன்.
ஐயோ, இது இங்கிலீஷ் ராலி சைக்கிள்பா. எவனா வாங்கிட்டானா நான் தான் உன்னை டிராப் பண்ணுவேன், நான் தான் உன்னை பிக்கப் பண்ணுவேன். சரி வா, டைம் வேஸ்ட் பண்ணாத.
டயத்துக்கு என்ன காசா செலவு பண்றீங்க? வாங்க.
பா, பிரேக் பிடிங்க. எங்க பிடிக்கிறது? பிரேக் இருந்தா தானே பிடிக்கிறதுக்கு.
ஐயோ,
அது பிரேக் பிடிச்சோம்னா டயர் தேயும்னு நான் தான் பிரேக் அடி பிடிக்க பத்திரம் வச்சிட்டேன்.
சரி, நீங்க வீட்டுக்கு போங்க, நான் வேலைக்கு போறேன்.
இதே வீட்டுக்கு போறதா? வேருக்கு வேருக்கு வண்டி ஓட்டிட்டு வந்திருக்கேன். ஓசியில கொஞ்ச நேரம் காத்து வாங்கிட்டு போறேன். காப்பி கொடுப்பாங்களே?
சாப்பாடு கூட போடுவாங்களே. இதுல பேங்கா கல்யாண வீடா?
ஏ ஏன்டா சலிச்சுக்கிற? இனிமேல் அப்பான்னு சொல்றது கூட வெக்கப்பட போல் இருக்க.
இனிமேலா?
ஏன் மகனே, உங்க ஆபீஸ்ல டேபிள் கடையில் கை விடலாமா?
டேபிள் கடியில கை வைக்க மாட்டாங்க, கால் தான் வைப்பாங்க.
அது தெரியுமாப்பா, கை விட்டு லஞ்சம் வாங்கலாமா?
வாங்கலாமே.
வாங்கு.
வாங்கினா ஜெயில போடுவாங்க.
அவ்வளவுதானே, ஜெயிலு போட்டா போட்டு போறாங்க. வாங்கு.
வேலையை விட்டு நீக்கிடுவாங்கப்பா.
வேலையே போயிருமா? ஐயோ வேணாப்பா, வாங்கவே வாங்காத, போய் வேலையை பாரு. நான் கொஞ்ச நேரம் காத்து வாங்கிட்டு போறேன்.
சரி.
பெரிய ஃபேன் அங்க இருக்கு.
I'm sorry.
அம்மா பாலுமா?
ம், எத்தனை லிட்டரு?
அஞ்சு லிட்டருமா.
ஆமா, எங்க பார்த்து பேசிருக்கிற நீ?
கோச்சிக்காதம்மா, எனக்கு மாறு கண்ணுமா.
ம் ஏன் சொம்பால் அடிக்கிற?
வேட்டி கட்டிக்கிறேன், கொஞ்சம் சொம்பு பிடிமா.
உன் சொம்ப பிடிக்க நான் என்ன உன் பொண்டாட்டியா? கீழே வச்சுட்டு கட்டியா?
கீழே வச்சா மண்ணாயிருமா.
தம்பி உரசாம இருப்பா.
ஆ, முதல்ல நீ உரசாம நில்லு.
உன் அப்பா மாதிரிமா நான்.
உங்களுக்கு வயசு ஒரு வசதியா போச்சே. யோ, இதே டயலாக் தான் என்ன என்கிட்ட சொன்ன. ஆ, டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டே வாங்க. ஹலோ, என்கிட்ட கேட்டா முன்னாடி போங்க.
அரை லிட்டர் கொடுங்க. சாரி, போறேன். அரை லிட்டர் கொடுங்க.
ம், நாலு ரூபாய் எடு.
ஐயோ, காசு பாத்திரத்துக்குள்ள இருக்கே.
ம், பாத்திரத்துக்குள்ள இருக்குதா? நல்ல ஆளியா நீ, கை விட்டு எடு.
கை விட்டு எடுத்தா பால் கேட்டிருக்க.
ஆ, அது என்ன பண்ணலாங்கற?
அதான் எனக்கும் புரியல.
மிஸ்டர், பாலை ஊத்துங்க.
பால் கீழே ஊத்திட்டா எங்க அப்பா திட்டு வருங்க.
பாத்திரத்துல ஊத்துங்கன்னு சொல்றேன்.
ஓ,
இப்ப காசு எடுங்க.
அடா, இந்தாங்க.
இந்தாங்க உங்க பால்.
Show, what a wonderful idea. சும்மா சொல்லக்கூடாது, நீங்க எங்கேயோ போயிட்டீங்க. ஃபேண்டாஸ்டிக்.
யோ, சீக்கிரம் இடத்த காலி பண்ணியா.
ஆ,
எனக்கு அரை லிட்டர் ஊத்துங்க.
உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நீங்க இந்த ஏரியா தானே?
ம்.
இவ்வளவு பெரிய அறிவாளி இந்த ஏரியால இருந்திருக்கீங்க. இது வரைக்கும் நான் உங்களை பார்க்கவே இல்லையே. இனிமே நம்ம அடிக்கடி மீட் பண்ணோம். உங்க பேர் என்ன?
பேர் எதுக்கு?
என்னங்க இது, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம், பேர் தெரிஞ்சுக்க வேணாமா?
சீதா.
நினைச்சேன் உங்களை மாதிரியே உங்க பேரும் அழகா இருக்கும்னு நினைச்சேன், அப்படியே இருக்கு. சீதா, என் பேர் பாலு, நான் பேங்க்ல வேலை பார்க்கறேன். சாயந்தரம் பால் வாங்க வருவீங்களா?
நான் வரமாட்டேன், எங்க அம்மா வருவாங்க.
ஓ,
இன்னைக்கு முதல் தேதி இல்ல?
ம்,
அப்போ சம்பள நாள்.
அதான் சந்தோஷமா இருக்கேன்.
நீங்க ஆபீஸ்ல இருந்து வரும்போது சுமதிக்கு ஒரு செட் யூனிஃபார்ம் வாங்கிட்டு வாங்க. ஒரே ட்ரெஸ்ஸ போட்டு போட்டு இத்து போச்சு.
ஏன் வேற இல்லையா?
நீங்க வாங்கி கொடுத்தாதானே இருக்கும்.
வரும்போது வாங்கிட்டு வரேன்.
சரிங்க.
மார்னிங் அங்கிள். மார்னிங் அத்தை.
ஆ,
ஆமா, என்ன வாங்கிட்டு வர போறீங்க?
ட்ரெஸ் வாங்கிட்டு வர போறேன்.
மாப்பிள்ளைக்கு ஏதாவது மரியாதை செய்யணும்னு இப்போ உங்களுக்கு தோணுச்சு? அத்தை சொல்லுங்க. மாமா, நீங்க பாட்டு கண்டதுக்கு வாங்கிட்டு வந்துட போறீங்க. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். ரெண்டு பேண்ட் மூணு ஜிப்பா, அது போதும். பரவாயில்ல, நம்ம அத்தை தானே. மாமா, ரெண்டு அண்டர்வேர் வேணும், லார்ஜ் சைஸ். அதை வாங்கிட்டு வந்தீங்கன்னா I'll be very happy. சாயங்காலத்துல வாங்கிட்டு வந்துருங்க. உடம்பு வேற ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு பாருங்க. எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு நான் ரெஸ்ட் எடுக்கிறேன். பத்திரமா போயிட்டு வாங்க மாமா.
என்னங்க செய்ய போறீங்க?
மாப்பிள்ளை தானே முதல்ல கவனிக்கணும்.
அப்ப சுமதிக்கு?
அடுத்த ஒன்னாம் தேதி வராமலா போயிட போகுது.
என்னம்மா கை கழுவ போறியா?
ஆமா.
அட நீ தனியா கையை கழுவி, நான் தனியா காலை கழுவி, எதுக்குப்பா தண்ணியை வேஸ்ட் பண்ணோம்? கையை நீட்டு ரெண்டு பேரும் ஒண்ணா கழுவிக்குவோம். அட நீட்டப்பா.
உன ஜென்மத்துல பண்ண பாவம்.
என்ன மகனே முனகிற? It is called two in one.
No, it is called அல்பம்.
என்னடி உன் பாட்டுக்கு அல்ப கல்பம் போறான்?
ஆமாங்க, போய் போய் தண்ணிக்கெல்லாம் இப்படி பண்ண அவன் திட்டாம என்ன பண்ணுவான்?
என்ன தண்ணிக்கெல்லாம் இப்படி பேசுறாங்க? ரயில்ல கூட தண்ணி சிக்கனமா செலவு பண்ணு எழுதிருக்காங்க. அப்ப கவர்மெண்ட் கஞ்சனா அல்பமா? ஆமா, நீ என்ன திடீர்னு செக்க செவேர்னு ஆயிட்ட? சோப்ப கண்ணா வேணான்னு போட்டு செலவு பண்றியோ?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, மனசுல கொஞ்சம் கவலை.
உனக்கு என்ன கவலை? நான் என்ன குறை வச்சேன்? நெத்தியில ஒரு பொட்டு, வகிட்டுல ஒரு பொட்டு, ரெண்டு பொட்டு கலவு பண்ணிருக்கல.
கால காலத்துல நம்ம பையனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைங்கன்னா கேக்குறீங்களா?
அவனுக்கு காலாகாலத்துல கல்யாணம் பண்ணி வைக்காம இருக்கிறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு.
என்னது?
அடியே தொண்ணூறுல பண்ணியிருந்தா வரதட்சணை என்ன கிடைக்கும்?
ஒரு லட்சம் ரூபாய், ரெண்டு லட்சம் ரூபாய், மூணு லட்சம்.
தொண்ணூத்தி மூணுல, தொண்ணூத்தி ஆறுல, இன்னும் மூணு வருஷம் ஆறு வருஷம் வெயிட் பண்ணோம்னா வரதட்சணை பணம் எங்கேயோ போயிரும்ல.
இன்னும் ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு அவனுக்கு வரதட்சணை அஞ்சு ரூபாய் கூட வரப்போறது இல்ல.
ஏன்?
வரதட்சணை ரேட்டு மாத்திரமா ஏறும், வயசும் ஏறும். வயசானவனுக்கு யாருங்க பொண்ணு கொடுப்பாங்க?
ஐயோ, நானே வரதட்சணை பணத்தை கால்குலேட் பண்ணே தவிர அவனுக்கு வயசாகுதுங்கிற பாயிண்டே மிஸ் பண்ணிட்டேன். கவலையே படாத, நாளைக்கே புரோக்கர் சொல்லி ஒரு நல்ல வசதியான பொண்ணை கேட்ச் பண்ண சொன்னேன்.
ஆமா, உங்க பையனுக்கு எந்த மாதிரி பொண்ணு வேணும்?
எப்படி இருந்தாலும் பரவாயில்ல,
எப்படி இருந்தாலும் பரவாயில்லைன்னா மொடமா இருந்தா பரவாயில்லையா?
கண்ணு தெரியலனாலும் பரவாயில்ல, காது கேட்கலனாலும் பரவாயில்ல.
ஆஹா, பொண்ணு என்ன படிச்சிருக்கணும்?
எதுக்கு படிப்பு? நீ என்ன படிச்ச, நான் என்ன படிச்சேன்? நாம என்ன ஆபீஸ் வச்சு நடத்த போறோமா? என்ன அர்த்தமெல்லாம் படிச்சுக்க?
சரி, பொண்ணு கலரா இருக்கணுமா இல்ல கருப்பா இருந்தா ஓகேயா?
யோ, கலர் என்னைக்கு இருந்தாலும் கருத்து போயிடுறேன். கருப்பு தான் பிக்ஸ்டா இருக்க, கருப்பாவே பாரு.